ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்புடன் சாட்சிகளின் சாட்சி பகுதிக்கு அழைக்கிறேன். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். சங்கீதம் முப்பத்து மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இன்று நாம் பார்க்கவிருப்பது தேவ மனிதர் Robert De Nobily என்பவரை பற்றி இன்று பார்ப்போம். மதத்தால் மனிதன் இன்று பிரிவுபடுகின்றான், மேலும் பிரிக்கப்படுகின்றான். இதனால் சண்டைகளும் சச்சரவுகளும் மலிந்துவிட்டன, குவிந்துவிட்டன. மனிதன் யார், மதம் என்பது என்ன என்ற கேள்விகளை கேட்டுக்கொண்டே வாழ்வை கடத்தாமல் மத பாகுபாடு இன்றி மனிதர்களை நேசிப்பவரே இயேசு கிறிஸ்து என்பதை ஒவ்வொரு மனங்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை எடுத்துரைத்தார். ஆயிரத்து அறுநூற்று ஐந்தாம் ஆண்டு இந்தியாவில் காலடி எடுத்து வைத்தார் Robert De Nobily என்ற தத்துவ போதகர். சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்ற வாஞ்சை அவர் உள்ளத்தில் அக்கினி சுவாலையாய் பற்றி எரிந்தது. ஆயிரத்து அறுநூற்று ஆறாம் ஆண்டு மதுரை வந்த இவர் உயர்ஜாதி இந்துக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கும் வாஞ்சையில் தன்னையும் அவர்களைப் போல மாற்றினார். உணவு பழக்க வழக்கங்களும் உடைகளும் மாறின. அவர்கள் முறைகளில் சுவிசேஷத்தை எடுத்து கூறினார். எதிர்ப்புகள் பல இடங்களிலிருந்தும் கிளம்பின. ஆனால் எவைகளையும் பொருட்படுத்தாமல் தன் பணியை தொடர்ந்தார். கிறிஸ்துவின் அன்பால் தொடப்பட்டவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தார். நாளுக்கு நாள் அநேக உயர்ஜாதி இந்துக்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். மதுரை மாநகருக்கு இரட்சகர் இயேசுவை இலவசமாக கொடுத்தார் Robert De Nobili. Italy, Portugal, Latin, Tamil, Telugu, சமஸ்கிருதம் போன்ற மொழிகளில் புலமை பெற்றிருந்த இவர் தாம் சேவை புரிந்த ஐம்பது ஆண்டுகளில் பல புத்தகங்களை எழுதினார். பிற சமயத்து நண்பராக தன்னை மாற்றிய Robert De Nobily ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மறைந்தார். அவர் நமக்கு காட்டும் போதனை என்னவென்றால், ஏ வழிப்போக்கனே, இங்கே சிறிது நில். இந்த குறுகிய கல்லறையில் ஒரு வலிமையான ஞாயிறு மறைந்து உறங்குகிறது. மேற்கே தோன்றிய இந்த ஞாயிறு கிழக்கே ஏன் மறைய வேண்டும் என்பது ராபர்ட் டி நொபிலியின் பொன்மொழிகளாக இருக்கிறது. ஆம் அன்பர்களே, அன்று முதல் இன்று வரை ராபர்ட் டி நொபிலியின் வாழ்க்கையை நாம் எப்படி இன்று பார்க்கிறோமோ அதுபோல நாமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய அன்பால் பிற மதத்தினருக்கு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பை புரிய வைப்போம். நல்லொழுக்கங்களையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் நாம் கற்றுக் கொடுப்போம். ஜபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அன்பு தகப்பனே, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, சேரக்கூடாத ஒளியில் வாசமாய் இருக்கிறவரே, அனாதி சிநேகத்தால் எங்களை சிநேகித்தவரே, அக்னிமயமானவரே, அப்பா இந்த நாளை உமது கரத்திலே ஒப்படைக்கிறோம் ஆண்டவரே. நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வீட்டிலும் மாவும் எண்ணெயும் குறைவுபடாமல் கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கொடுத்து ஒவ்வொரு பிள்ளையுடைய வீட்டிலும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொண்டு வருவீராக தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் ஜபிக்கிறோம். ஜபம் கேளு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.